தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகர்ப்புற பகுதிகளில் திமுகவினர் நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்து உறுதிமொழி ஏற்றனர். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும். நலன்களையும் தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம்.
விட்டு தரமாட்டோம்.
விட்டு தரமாட்டோம்.
விட்டு தரமாட்டோம்.
விட்டு தரமாட்டோம்.
தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு.